உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதை உற்று கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தி, அந்த சக்தியின் மூலம் சாதனை. இவர்கள் சித்தர்களுடைய தரிசனத்தை பெற்றவர்கள், மகான்களுடைய வழி நடத்துதலையும் பெற்றவர்கள், பக்தியிலே உச்ச நிலையை அடைந்தவர், சமுதாயத்திலே கௌரவமான மதிக்கத்தக்க பதவிகளில் சர்வ சாதாரணமாக இயங்குபவர்கள். தலைமை பதவியை இவர்கள் நாடி செல்வதில்லை, இவர்களை நாடியே தலைமை பதவிகள் வந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வசிய சக்தியை உடைய மீனராசி அன்பர்களே, மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்களை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு இந்த மாதத்திலே 5 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. 2 பெயர்ச்சி புதனுக்கு உரியது, ஒரு பெயர்ச்சி சூரியன், இன்னொரு பெயர்ச்சி சுக்கிரன், இன்னொரு பெயர்ச்சி செவ்வாய் என்று நடக்க இருப்பதால் அதனுடைய பலாபலனையும் இணைத்து உங்கள் பொது பலனோடு இணைத்து உங்களுடைய செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் இப்பொழுது இந்த பதிவிலே சேர்க்கப்படுகிறது. குடும்பத்தில் அக்கறை காட்டும் மீன ராசிக்காரர்களை நீங்கள் கவலை பயம் இல்லாமல் செயல்படக்கூடியவர். எல்லா விஷயத்திற்கும் மனசாட்சியை நம்புவர். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல பலனை அள்ளித்தரும் நிலையில்தான் இருக்கிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதை மறை, எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. திட்டமிட்டபடி காரியங்கள் செய்ய முடியாமல் தடங்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலை செய்வதாக இருந்தால் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவை. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பண வரத்து இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாய் கிடைக்கும். சக ஊழியர்களும் அனுசரித்து செல்வது நல்லது.
குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் உருவாகும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக உறவினர்களுடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். பெண்களுக்கு திடீர் செலவு உண்டாகலாம். காரியங்கள் தடை தாமதம் ஏற்படலாம். கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியிலே செல்வாக்கு உயரும். எதிர்கட்சியினர் உதவுவார்கள். மறைமுக போட்டிகள் இருக்கும். தொண்டர்களுடைய உதவியுடன் செயலாற்றுவீர்கள். கலைத்துறையிலே படைப்புக்கு மரியாதை கூடும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உங்கள் உழைப்பை தொடர்ந்து செய்வதன் மூலம் வெற்றியை உங்கள் பக்கம் தக்க வைத்துக் கொள்ளலாம். மாணவர்களுக்கு மிக கவனமாய் பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். புரட்டாதி 4ஆம் பாதத்தை உடையவர்கள் மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. சந்திரனின் சஞ்சாரத்தால் பணம் வரத்து அதிகரிக்கும். பயணம் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்கள் நட்பு உண்டாகும். வாகனம் மூலம் லாபம் வரும். அரசாங்க தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனை கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பல விதத்திலும் புகழ் கூடும். மற்றவர்களும் பிரச்சனைகளுக்கு வாதாடி வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் விலகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் விரிவாக்க செய்ய தேவையான பண உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும். மேலும் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியிலே இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் வருகை இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியம் நடக்கும். நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவு கிடைக்கும். மனோபலம் கூடும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? நவகிரகத்தில் குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட செல்வம் சேரும். கல்வியிலே வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 24, 25, 26 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 17, 18 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், சிகப்பு, பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 9, 1, 5 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனும் இந்த பகுதியில்தான் வருகிறது. 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. இதனுடைய கூடுதல் விசேஷம் என்னவென்றால் ஜோதிடத்தை இலவசமாக கற்பிக்கின்ற பகுதியும் இதனோடு இணைக்கப்பட்டது. அதன் மூலம் பிறருக்கு வழிகாட்டி உங்களுடைய எதிர்காலத்தை நீங்களே தெரிந்து கொள்ளலாம் என்ற ஜோதிட ரகசியங்களை சொல்லுகின்ற கிரக இணைவுகளை பற்றி சொல்லுகின்ற பகுதியாகவும் இது இருக்கிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.